Hello friends, welcome to Veejos vlog. இன்றைக்கி Veejos vlog சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை இன்றைக்கி முதல் நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலான்னு சொல்லி இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சதில்லை. இன்றைக்கி செய்யலான்னு சொல்லிட்டு தான் முதல் முதல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். காலையில் 4 மணிக்கே எழுந்து தலை குளிச்சுட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொதல் நாள் வியாழக்கிழமை நைட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி பூஜைக்கு பார்த்திங்கன்னா பிரசாதம் வந்து பால் தான் வைக்க போகிறேன். பாலில் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டுட்டு இதை தான் பிரசாதமாக வைக்க போகிறேன். ஏன்னா பார்த்திங்கன்னா பூஜை முடிச்சுட்டு நான் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடெலாம் ரெடி பண்ணி அவங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும். வேறு ஏதாவது பிரசாதம் செஞ்சிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக லேட் ஆகிடும். அதனால் பால் மட்டும் வைக்க போகிறேன். பூஜைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளால் எந்த பிரசாதம் முடியுதோ அதை சாமிக்கு படைக்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நம்ம பால் காய்ச்சுவோம். அந்த பாலில் வந்து தண்ணிலாம் எதுவும் ஊற்றாமல் நல்லா திக்காக காய்ச்சி கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை எது முடியுதோ இல்லைன்னா கற்கண்டு அந்த மாதிரி போட்டு நம்ம சாமிக்கு படைக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா ஏதாவது பிரசாதம் செய்யலாம். பாயாசம், கேசரி அந்த மாதிரி செய்யலாம். இப்போ அது செய்கிறதுக்கும் டைம் இல்லைன்னா ஃப்ரூட்ஸு இல்லைன்னா வந்து கற்கண்டு, திராட்சை, நட்ஸு அந்த மாதிரி எதாக இருந்தாலும் சாமிக்கு வந்து பிரசாதம் படைச்சி பூஜையை ஆரம்பிக்கலாம். வெளியே பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. பயங்கர குளிராகவும் இருக்குது மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம். நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன். காலையில் வந்து குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக ஒரு 4:45 5 மணி போல் நான் எழுந்துக்கிறேன். ஆனால் இந்த பூஜை செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எழுந்தோம்னா கண்டிப்பாக இந்த பூஜை செஞ்சிடலாம். அதை கூட எழுந்திருக்க முடியாமல் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தேன். அதுக்கப்புறம் நானே என்னை புஷ் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த பூஜை செய்யணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நானே என்னை புஷ் பண்ணி ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கி மார்கழி வெள்ளிக்கிழமை என்னோடய பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பூஜைக்கு தேவையான பூவை நான் நேற்று நைட்டே நான் வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் 5 மணிக்கு எந்த கடையுமே திறந்துருக்காது. நீங்கள் வந்து மொதல் நாள் வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன இருக்குது இல்லை அதெல்லாமே நோட் பண்ணி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம பூஜையை ஆரம்பிக்கும் போது நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த பொருள் இருந்தால் தான் நம்ம பூஜை பண்ணணும், இது இல்லைன்னா பண்ணக்கூடாது அப்படிங்கிறதே இல்லை. நம்மளால் எது முடியுதோ நம்மக்கிட்ட எது இருக்குதோ அதை வச்சு பூஜை பண்ணனாலே மனசார அந்த கடவுள் வந்து ஏற்றுக்குவாருன்னு சொல்லுவாங்க. இப்போ பூவெல்லாம் நான் சாமிக்கு வேணுங்கிறது எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிறேன். எனக்கு பார்த்திங்கன்னா ரோஸ் வந்து கிடைக்கல, சாமந்தி பூ மட்டும்தான் கிடச்சிச்சு. ரோஸ் நான் எப்பயும் வாங்குகிற அக்கா கிட்ட வந்து இல்லை, இல்லைன்னா 2 பூவும் சேர்ந்து கலந்து வாங்கியிருப்பேன்.
சாமி படத்துக்கு தேவையான பூ எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு மொதல் நாளே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி ரூமும் க்ளீன் பண்ணி மேக்ஸிமம் என்னென்ன வேலைகளை முடிக்க முடியுமோ அந்த வேலையெல்லாம் முடிச்சிருங்க. ஏன்னா வந்து நம்ம காலையில் எந்திரிச்சு இந்த வேலைகளெல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு பூஜை பண்ணுறதுக்கு டைம் ஆகிடும். அதனால தான் இந்த செம்பில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு நிறக்க தண்ணியும் ஊற்றி இதில் வாசனை பொருளான ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு ஒரு பூவும் வச்சு சாமி ரூமில் வச்சிடலாம். இது வைக்கும் போது பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு மாக்கோலம் போட்டு அதில் வந்து ஒரு காயின் வச்சு அது மேலே வைங்க. ஒவ்வொருத்தங்க வந்து பச்சரிசி மேலே வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இந்த செம்பு எதுக்காக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வழிபடுற விதமாக இந்த செம்பு வைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தோட ஃபோட்டோ வச்சு கூட கும்பிடுவாங்க. ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி வச்சு வழிபடும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எவ்வளவோ தெய்வங்களை கும்பிட்டாலும் நம்ம முதல்ல வந்து நம்ம குலதெய்வத்தை தான் கும்பிடணும்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் கடந்து இல்லை கடல் கடந்து எங்கே இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தோட துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம குலதெய்வத்தை கும்பிட்றது. விளக்கில் பார்த்திங்கன்னா நல்லா நிறக்க எண்ணெய் விட்டுட்டு விளக்குக்கு பூவும் வச்சுட்டேன். இன்றைக்கி நாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுனால 5 விளக்கு ஏற்றி தான் வழிபடணும். அதனால் வந்து என்கிட்ட வந்து அகல் விளக்கு, அந்த மண் விளக்கு இருக்கு இல்லையா, அதுதான் இருக்குது. ஒன்று வந்து காமாட்சி விளக்கு ஏற்றிட்டு நான் மீதி விளக்கு எல்லாமே நான் அகல் விளக்கு தான் ஏற்ற போகிறேன். இந்த அகல் விளக்கு பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு நம்ம போடுறது தான். இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் இல்லை, மற்ற நாட்களில் பூஜை செய்கிறதா இருந்தால் வீட்டில் வந்து ஒரு விளக்கு எரியக்கூடாது, ஒன்றுக்கும் மேற்பட்ட விளக்குகள் தான் நாம் வந்து ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்குமே நிறைய விஷயங்கள் தெரியாது. நானும் நிறைய விஷயங்கள் இப்போ தான் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு வரேன். நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து எனக்கு தகுந்த மாதிரி நான் வந்து செஞ்சுக்கிட்டு வரேன். வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கேன். மஞ்சளோட கொஞ்சமாக சந்தனமும் கலந்துக்கிட்டேன். எங்களுடைய நிலவாசல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்கிறதுனால மஞ்சள் வந்து அவ்வளோவா பிடிக்க மாட்டேங்குது. இருந்தாலும் நல்லா பூசி விட்டுட்டு கொஞ்சமாக அரிசி மாவு கோலமும் சின்னதாக நிலவாசல் மேலே போட்டிருக்கேன். அந்த பெயிண்ட் கலருக்கு அவ்வளோவா தெரியல. இப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி 5:30 ஆகுது. நான் பூஜை செஞ்சு முடிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து காலையில் 3 மணிலேருந்து 5:30 மணி வரலும் சொல்லுவாங்க. அந்த டைமுக்குள்ளே நம்ம பூஜை செஞ்சு முடிச்சிடணும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், என்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிஜமாவே சொல்கிறேன், காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற அந்த திருப்தி இருக்குது பாருங்கள். அதை வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாது. அதை நம்ம செய்யும் போது தான் அதை நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
ஏன் இவ்வளோ நாளாக நம்ம இந்த பூஜையை செய்யலைன்னு நான் அன்னைக்கு தான் வருத்தப்பட்டேன். பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு காலையில் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடும் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் புலாவ் தான் செஞ்சுருக்கேன் கர்நாடகா ஸ்டைலில். நைட்டே வந்து ரைஸ் எல்லாமே ஊற வச்சுட்டேன். காலையில் வந்து வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணி குயிக்காக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். டிஃபன் பாக்ஸும் பேக் பண்ணி வச்சுட்டேன். ஸ்நாக்ஸும் பேக் பண்ணிட்டேன். கொஞ்சமாக நட்ஸு அப்புறம் வந்து முறுக்கு இதெல்லாமே வச்சுருக்கேன். இதெல்லாமே பேக் பண்ணி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாக்கிங் கிளம்பிட்டேன். நான் வாக்கிங்க்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு தான் வந்திருக்கேன். இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த பீச் மணலில் நடக்கிற மாதிரி செட்டப்லாம் பண்ணி விட்டுருக்காங்க. இதில் வேணும்னாலும் நடக்கலாம், இல்லைன்னா நார்மல் தரையில் வேணும்னாலும் நடக்கலாம். அந்த மாதிரிலாம் கூட இடம் இருக்குது. இந்த பார்க் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். காலையில் இந்த குளிருக்கு நல்லா வாக்கிங் போகிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மணலில் பார்த்தீங்கன்னா வெறும் காலில் நடக்கிறதா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படியே மணலில் நடந்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் பிளேஸ்க்கு வந்துட்டேன். ரொம்ப நாள் ஆகுதுங்க வாக்கிங் வந்து. சரி இன்றைக்கி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்லேயும் எந்த வேலையும் இல்லை, எல்லா வேலையுமே முடிச்சுட்டேன். சரி ஃப்ரீயாக தான் இருக்கும், வாக்கிங்கும் நம்ம பழசு விட்டதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாக்கிங் கிளம்பி வந்துட்டேன். இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளாட்றதுக்கு இந்த மாதிரி ஊஞ்சல், சர்க்கஸ் எல்லாமே நிறைய இருந்தது. இப்போ வந்து இது எல்லாமே ரொம்ப பழசாயிருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு எல்லாம் ரெனோவேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கும்போது நான் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு இங்கே தான் சாட்டர்டே சண்டே வருவேன். அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நடந்துகிட்டே வந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் கால் வலியாக இருந்தது. அதனால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நடக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்து வாக்கிங் போய் ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் அப்படியே தொடர்ந்து வாக்கிங் போகணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளாட்றதுக்கான ஏரியா தான். இது எல்லாமே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே எல்லாமே ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஒரு 2 வருஷமாகவே இந்த ஒர்க்கு நடந்துகிட்டே தான் இருக்குது. எப்போ இதெல்லாம் ஃபினிஷ் ஆகும்னு தெரியல. இதெல்லாம் ஃபினிஷ் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக என் குழந்தைங்க இங்கே வரதுக்கு ஆசைப்படுவாங்க. என் குழந்தைங்க மட்டும் இல்லை, இந்த ஊரில் இருக்க எல்லா குழந்தைங்களும் சாட்டர்டே சண்டே இல்லை மற்ற நாட்கள் ஈவினிங் டைமு எல்லா டைம்லேயும் வந்துடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போகிற மாதிரிலாம் ட்ராக்லாம் வச்சுருக்காங்க. இன்னும் விடலை. இந்த மாதிரி ட்ரெயினை தான் அதில் போகிறதுக்காக வாங்கி வச்சுருக்காங்க. இது வந்து இறங்கி ஒரு வருஷம் இருக்க மாட்டேங்குது. இன்னும் அப்படியே தான் இருக்குது. ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்க, வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருக்குது. இதோட என்ஜின் பாருங்கள், பழைய காலத்து என்ஜின் மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். நான் வாக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தனியாக ஜென்ஸுக்கு தனியாக இருக்கும். ஒரு ஜிம்மில் என்னென்ன மெஷினரிஸ் எக்ஸசைஸ் பண்ண இருக்கோ அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இப்போ வந்து இங்கே கொஞ்சம் குளிர் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கூட்டம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா வந்து நிறைய பேர் வாக்கிங் போவாங்க, நிறைய யோகா செய்வாங்க, நிறைய பேர் அவங்களோட இதெல்லாமே செஞ்சிட்ருப்பாங்க.
இந்த பார்க்லேயே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னா அது இதுதான் சொல்லுவேன். இங்கே உக்காந்து இந்த வியூ பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே வந்து ஒரு குட்டியாக ஒரு லேக் ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த லேக்கில் நிறைய தண்ணி இருந்தது. இங்கே வந்து ரெனோவேஷன் ஒர்க்கு போயிட்டுருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக இந்த தண்ணியெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் மழை வந்து கொஞ்சமாக இப்போ தண்ணி நிற்கிது. இந்த வியூஸ் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பார்க்கில் பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் இருக்குது, நிறைய மூலிகை செடிகள்லாம் கூட இருக்குது. இங்கே வாக்கிங் வரவங்க 1-2 மூலிகை செடிகள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதை பறிச்சுட்டு போவாங்க, நான் பார்த்துருக்கேன். இங்கே வந்து மரங்கள் நிறையா இருக்கிறதுனால நிறைய விதமான பறவைகள் வரும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். வாக்கிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. டைம் பார்த்திங்கன்னா இப்போ 8:30 போல் ஆகுது. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சதுனால ரொம்ப பசியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சாப்பிடணும். காலையில் ஏற்றி வச்ச தீபமும் பாருங்கள், அப்படியே அணையாமல் நல்லா சூப்பராக எரிஞ்சிட்ருக்கு. நான் வந்து கொஞ்சமாக வந்து வெஜிடபிள் புலாவும் ஒரு 5 பீஸ் வந்து குக்கும்பரும் எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 புது விஷயம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும், இன்னொன்று வந்து வாக்கிங் போகிறதும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை வந்து இன்றைக்கே இப்பயே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இது இருந்தால் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன், அது இருந்தால் தான் செய்வேன் அப்படின்லாம் எதுவுமே நினைக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிறத வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான விஷயங்கள் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.